அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. உலகெங்கும் இருக்கின்ற என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்ற பெருமக்களை, சிந்தனையாளர்களே, அறிஞர் பெருமக்களை, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்று நம் தமிழிலே ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த பழமொழி தமிழ் இனத்திற்கு மட்டும் சொந்தமா, இல்லை உலகெங்கும் இருக்கின்ற அனைத்து ஜீவன்களுக்கும் சொந்தமா? இறைவன் படைப்பிலே வாழ்கின்ற அனைத்து உயிர்களுக்குமே சொந்தமானது. செடியிலிருந்து ஆறறிவு படைத்த மனிதன் வரை அனைவருக்கும் பொதுவாக படைக்கப்பட்டதுதான் குணநலங்கள். இந்த குணநலங்களிலே மேன்மை அடைவதும் தாழ்மை அடைவதும் அவரவர்களின் செயலின் உள்ளே மறைந்திருக்கிறது. மறைவு என்பது தெளிவை அடைய வேண்டும் என்பதற்காக இறைவன் மறைபொருளாக வைத்திருக்கின்றான். எப்பொழுது ஒரு சிறு உயிரினம் தன் தேவைக்கு சுறுசுறுப்பாக உழைக்கிறது, அது பலரோடு சேர்ந்து உழைக்கிறது. ஒரு உணவை பல உயிர்கள் இழுத்துச் செல்வதை நாம் பார்க்கின்றோம். அதுதான் எறும்பு. அந்த மூன்றறிவு படைத்த சிறு ஜீவனுக்கு இருக்கின்ற அற்புதம் பேரறிவாக வேலை செய்கிறது. ஆறறிவு படைத்த மனிதன் ஏகபோக வாழ்க்கையும் சொந்த பந்தங்களோடு இணைந்த வாழ்க்கையும் உறவுகள் கூடி வாழ்கின்ற வாழ்க்கையும் வாழ்ந்த பெரும் ஆனந்த வெள்ளத்தில் இருந்தான். ஆரோக்கியமாக வாழ்ந்தான். நலம் ஓங்கி வாழ்ந்தான். நோய் என்பது அறியாமையாக இருந்தது அக்காலங்களில். இப்பொழுதோ தனித்து வாழ்கின்ற தனி மனிதனாக வாழ கற்றுக்கொண்டிருக்கின்றான். ஆகையினால மனிதன் நோய் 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 என்று சதா காலமும் பிதற்றி கொண்டிருக்கின்ற நேரங்களாக மாறிவிட்டது. என் அன்பு உள்ளங்களே, குடும்பம் என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது. இன்பம், துன்பம், வெறுப்பு, கசப்பு என்று பல நிலைகளிலே மனிதனுடைய குணம் உயர்ந்தும் தாழ்ந்தும் அடங்கியும் எழுச்சி பெற்றும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ்ந்தோமென்றால் செலவுகள் குறைவதோடு செல்வம் பெருக்கெடுக்கும், ஆரோக்கியம் வளர்ந்து கொண்டே இருக்கும். நாடும் செழிக்கும், நாமும் செழிப்போம். அனைவரும் நலமாக வாழ்க. கூடி வாழும் நம் பழமையை போற்றுவோம். வாருங்கள் அன்புள்ளங்களே, உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் உங்களுடைய அன்புக்கும் உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை தலை வணங்குகிறது. வாழ்க, நீடூழி வாழ்க, நலம் ஓங்கி வாழ்க, வளம் ஓங்கி வாழ்க என்று வாழ்த்தி மகிழ்கிறது.